ஒவ்வொருவரையும் தேவன் இந்த நாள்ல ஒன்று கூட்டி இத்தனை பேரு வந்திருக்கிறது கொஞ்சம் பேர் தான். ஏன்னா நம்ம எல்லாருமே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஒரு தடவை அல்லேலூயா சொல்லலாமா? இந்த 108 அவசர ஜெபக்குழு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா இந்த நாள்ல 6 7வது மாசம் 2025 இன்று இந்த ஊழியத்தை தேவன் 10வது நன்றி கூட்டமாய் நம்மளை இங்க ஒவ்வொருவரையும் கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ஆமென். இது 7வது உபவாச கூடுகை. நம்ம இங்க ஒரு தடவை நடத்துவோம், வெளியே ஒரு தடவை நடத்துவோம். அப்படி பார்க்கும்போது இது 10வது நன்றி கூடுகை. ஆனா இந்த உபவாச கூடுகை எத்தனாவது உபவாச கூடுகைன்னா 7வது உபவாசமா நம்ம இங்க நடத்தி இருக்கிறோம். 7 தடவை இங்க உபவாச கூடுகை நடந்திருக்கு. ஆமென், அல்லேலூயா. அநேகர் இருக்காங்க. 130 பேர் இதுல நம்ம இணைந்து ஜெபிக்கிறோம். கிட்டத்தட்ட 9 கூடுகையா சேர்ந்து 130 பேர் ஜெபிக்கிறோம். ஆனா அநேகருக்கு தடை. ஆண்டவர் நம்ம இன்னைக்கு நேர்த்தியா கொண்டு வந்து இங்க நம்மள நிறுத்தி இருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ஆமென். ஏன்னா அழைக்கப்பட்டவர்கள் அநேகரா இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நாம ஒரு சிலர் மாத்திரம்தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு இருக்கிறோம். இன்று நாள்ல கூட இன்று ஒவ்வொரு நாளும் 7ல இருந்து 8 மணி வரைக்கும் டெய்லி தவறாமல் இந்த 1 மணி நேர ஜெபத்துல ஆண்டவர் நம்மளை இணைத்திருக்கிறாரு. இது தவறாம நடந்துட்டு இருக்குது. இது இன்னிய வரைக்கும் தவறாம நடந்துட்டு இருக்கு. இதனுடைய நோக்கம் என்னன்னா 2 பேராலதான் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த ஊழியத்தை அவங்க ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி 6வது மாசம் 2019வது வருடத்துல ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டே ரெண்டு பேரு, அந்த 2 பேரால ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய நோக்கம் என்னன்னா ஜெபிக்கணும். அந்த அதாவது 108 அவசர ஜெபக்குழு அதனுடைய அந்த இது நமக்கு என்ன வசனம்னா, வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். அந்த வசனத்தை கொண்டு நோக்கமாய் கொண்டு ரெண்டே ரெண்டு பேராலதான் இன்னைக்கு அது ஆரம்பிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 130 பேர் நம்ம ஜெபிக்கிறோம் இன்னைக்கு. ஆமென், அல்லேலூயா. இன்று 26/7/2025 130 பேரால் கர்த்தர் இந்த கூடுகையை கொண்டு வந்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த வருடத்துல ஆண்டவர் பாத்தீங்கன்னா 2019 2024ல நம்மளுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒண்ணு ஓபன் பண்ணாங்க. அது தொடர்ந்து போன்ல நடந்துட்டு இருந்தது. தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்றைய வேத தியானம்னு சொல்லிட்டு சிறு பிள்ளைங்க மூலியமா டெய்லி ஒரு வசனம், அதுல டெய்லி நம்ம ஒரு ஒரு வசனமா நம்ம அதை வாசிச்சோம். அது மாத்திரம் இல்ல, சகோதரிகள் சகோதரர்கள்லாம் இணைந்து நம்ம தேசத்திற்காக ஜெப குறிப்புகள் அதுல அதாவது ஜெபிச்சு அதை வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஈவினிங்ல ஜெபம் நடக்கும்போது அந்த ஜெபத்துல வந்து மெசேஜ் கொடுப்போம். அந்த மெசேஜ் வந்து நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம அதை வெளியிட்டோம். அது மாத்திரம் இல்லாம இந்த 3 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த ஜெப கூட்டம் நடக்கும் போதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல அதை நம்ம வெளியிடுவோம். திடீர்னு பாத்தீங்கன்னா போன் ப்ராப்ளம், போன் இதுவானால கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நம்ம அந்த யூடியூப் சேனல் அப்படியே தடையாயிடுச்சு. ஆனா தடைகளை உடைத்த ஆண்டவர் இன்னைக்கு நம்மளுக்கு புதுசா ஒரு டேப் நம்மளுக்கு வாங்கும்படியாய் கூட கிருபை கொடுத்திருக்கிறாரு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பாருங்க. சின்னதா ஒரு போன்ல ஆரம்பிச்சோம், போயிட்டே இருந்தது. திடீர்னு பிசாசால ஒரு தடை. ஏன்னா போன் இருந்தா டபுக்குன்னு எல்லாமே போயிடுச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு டேபே வாங்கறதுக்கு கிருபை கொடுத்திருக்கிறாரு. ஆமென். இன்னைக்கு நம்ம டேப்ல தான் நம்ம இது போல பண்ண போறோம். இனிமே டெய்லி நாளையில இருந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் வந்து எல்லாமே ஓபன் ஆயிடும். இல்ல பிள்ளைங்க எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைங்களோட வசனங்களை போடுங்க. தினந்தோறும் இந்த இன்றைய வேத தியான வசனம் டெய்லி அப்டேட் பண்ணுங்க. பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அந்த யூடியூப் சேனலை இன்னும் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இதனுடைய நோக்கம் என்ன? நம்ம மாட்டை ஜெபிச்சு நம்ம மாட்டை சுகம் பெற்றுக்கூடாது, நம்ம மாத்திரம் அதுல அற்புதத்தை காணக்கூடாது, எல்லாருக்கும் போய் சேரணும். 38 மாவட்டத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த செய்தி போகணும். அதுதான் நம்மளுடைய நோக்கமே. அதனால இந்த யூடியூப் சேனல் இன்னும் அதிகமா பெருசாகணும், அதுக்காக ஜெபிங்க. ஏன்னா டேப் வாங்கியிருக்கோம், இன்னும் இந்த டேப் மூலியமா யூடியூப் மூலியமா நிறைய பேருக்கு இந்த செய்தி நிறைய பேருக்கு போய் சேரணும். அதுக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க ஒவ்வொருவரும். பாத்தீங்கன்னா இந்த வேப்பம்பட்டு பகுதியில ஜெப மையத்தை கர்த்தர் இன்னைக்கு நேர்த்தியாய் நடத்தும்படியாய் கூட நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் கொண்டு வந்திருக்க உதவி செய்திருக்கிறாரு. பத்திரமாய் ஒவ்வொருவரையும் கொண்டு வந்திருக்கிறாரு. இது வரைக்கும் நம்ம நடத்தி இருக்கிறாரு. முடிவு ஜெப வரைக்கும் ஆண்டவர் நம்மை நடத்த போறாரு. இதனுடைய நோக்கம் பாத்தீங்கன்னா இந்த 108 அவசர ஜெபக்குழு இதனுடைய நோக்கம் வந்து மக்களை இங்க கொண்டு வந்து நம்ம பெருமை சேர்க்கணும், எல்லாரும் கொடுக்குற அந்த காணிக்கையினால் இந்த ஊழியத்தை அதிகமா வளர்த்துக்கணும், இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய பேரை சேர்த்து பெருமையை சேர்க்கணுன்றதுக்கான நோக்கம் கிடையாது. இதனுடைய நோக்கம் பாத்தீங்கன்னா 38 மாவட்டத்தில உள்ள ஒவ்வொருவரும் நம்ம இந்த தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும். நம்ம எதுக்காக நம்ம ஜெபிக்கிறோம்? நமக்காகவா இல்ல நம்ம குடும்பங்களுக்காக நம்ம இந்த 7 மணி ஜெபத்துல ஜெபிக்கிறோமா? கிடையாது. நம்ம ஒவ்வொருவரும் ஜெபிச்சாலும் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருடைய வார்த்தையில இருந்து ஒவ்வொரு வார்த்தைகள் புறப்படுது. நம்ம எல்லாரும் ஒரே ஜெப குறிப்புக்காக தான் ஜெபிக்கிறோம். ஒரு கூடையில 10 பேர் ஜெபிக்கிறோம்னா அந்த 10 பேரும் ஒரே ஜெப குறிப்புக்காக தான் செய்யறோம், ஜெபிக்கிறோம். ஆனா ஒவ்வொருவருடைய வார்த்தையில இருந்து ஒவ்வொருவருடைய அற்புதமான வார்த்தைகள் ஆண்டவர் கொடுத்து அவங்க மூலியமா அற்புதங்களை நடத்திட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம இங்க ஜெபிக்கிறோம், நமக்கு தெரியாம எத்தனை பேருக்கு அங்க சுகத்தை ஆண்டவர் கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு தெரியல. ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல்ல மரிச்சவங்க உயிரோட எழுந்திருக்கிறாங்கன்னு தெரியல. எத்தனை பேர் வியாதியில இருந்து வீட்டுக்கு திரும்பி இருக்கிறாங்கன்னு தெரியல. எத்தனை விபத்துகள் ஆண்டவர் தடுத்து நிறுத்தி இருக்கிறாருன்னு தெரியல. நம்ம டெய்லி நியூஸ் சேனல்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். அங்க விபத்து, இங்க விபத்து, என்னென்ன செய்தியை கேள்விப்படுறோம். ஆனா நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஒவ்வொரு பகுதியில இருந்து ஆண்டவர் நமக்கு அற்புதம் நடத்திட்டே தான் இருக்கிறாரு. ஆமென், அல்லேலூயா. அதுதான் நம்மளுடைய நோக்கம். அது மாத்திரம்தான் நம்மளுடைய நோக்கமே. இந்த நோக்கமே அதுதான்.
24 மணி நேரமும் கான்ஃபரன்ஸ் கால்ல அவசரமாக ஜெப குறிப்பு வந்து ஜெபிக்கிறதுக்காக அதுவும் இருக்கு. நமக்கு என்ன ஜெப குறிப்பா இருந்தாலும், நமக்கு மாத்திரம் இல்ல, நம்ம அக்கம் பக்கம் யாருக்கு என்ன செய்தியா இருந்தாலும் உடனே நீங்க வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. நம்ம 108 அவசர ஜெபக்குழுல எல்லாரும் இணைந்து இருக்கிறீங்க, அதுல ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, நீங்க ஜெபிங்கன்னு சொல்லிட்டு அதுல கண்டிப்பா நம்ம ஒவ்வொருவரும் இணைந்து ஜெபிப்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தேசத்துல ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாய் கூட, தேவ பிள்ளைகளை ஜெப வீரர்களாக உருவாக்கும்படியாய் கூட இந்த நாள்ல நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் தெரிஞ்சிருக்கிறாரு. ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு இங்க ஜெபிக்க தெரியாம எத்தனை பேர் நம்ம இணைஞ்சிருக்கோம், ஆராதனையே நடத்த தெரியாம இணைஞ்சிருக்கோம், சுத்திகரிப்புன்னா என்னன்னு தெரியாம நம்ம இணைஞ்சிருக்கோம். ஆனா இந்த ஜெபிக்க ஆரம்பிச்ச பிறகு ஜெபிக்க தெரியாத ஒருவரும் கிடையாது, சுத்திகரிப்பு தெரியாத ஒருவரும் கிடையாது எல்லாரும். ஆனா நாம மாத்திரம் இல்ல, ஒவ்வொருவருக்கும் இந்த செய்தி போய் கேட்கணும். அதுதான் நம்மளுடைய நோக்கமே. ஆரம்பிக்க நாள் முதல் இந்நாள் வரைக்கும் 8 நன்றி கூடுகை நடக்கும்படியாய் கூட, அதாவது அதுதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 10 நன்றி கூடுகை இதோட சேர்த்து பாத்தீங்கன்னா 10 நன்றி கூடுகை ஆண்டவர் நடத்திருக்கிறாரு. இது 7வது உபவாச நன்றி கூடுகை. ஆமென், ஹல்லேலூயா. 26/7/2026 இன்று வரை 2248 நாள் ஆகுது. இன்னிய வரைக்கும் நம்ம ஆரம்பிச்ச அந்த நாள்ல இருந்து இன்னிய வரைக்கும் கணக்கு பண்ணா 2248 நாள் தடையில்லாமல் 6 வருஷம் தாண்டி 15 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம்னா, இன்னைக்கு ராத்திரி 7 மணி ஜெபம்னா 6 வருஷம் 15 நாள் ஆகுது. இன்னிய வரைக்கும் ஆண்டவர் ஒரு நாளும் வருவாங்க போவாங்க. 10 பேரு ஜெபிச்சாலும் 2 பேரு ஜெபிச்சாலும் ஒரு கூடுகையும் தவறு இல்லாம தடை இல்லாம ஆண்டவர் நடத்திட்டு இருக்கிறாரு. ஆமென், அல்லேலூயா. இன்னிய வரைக்கும் 6 வருஷம் 15 நாள் ஆயிடுச்சு. ஆண்டவர் நம்ம நேர்த்தியா நடத்திருக்கிறாரு. அதுக்காக ஆண்டவருக்கு எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ஆமென். இன்னும் இந்த ஊழியத்துல அதிகமா ஜெபிச்சுக்குங்க. இன்னும் இந்த ஊழியத்துல இந்த கட்டுமான பணிக்காக, ஏன்னா எப்பவுமே நம்ம பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம போட்டுட்டே இருக்கோம், அந்த தரை தான் போட்டுட்டு இருக்கோம். திடீர்னு புயல், இப்ப மழை காலம் வருது, அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிழிஞ்சிரும், ஃபேன் எல்லாம் இதுவாயிடுது, எல்லாமே மாத்துற மாதிரி இருக்கு. தேவன் நம்மளுக்கு இந்த இடத்த கொடுத்துருக்கிறாரு. இந்த இடத்துல இதை கட்டுறதுக்கான தேவைகளை தேவன் சந்திக்கணும். அதுக்காக பாரப்பட்டு டெய்லி உங்க தனிப்பட்ட முறையில நீங்க ஜெபிச்சுக்குங்க. இன்னும் இந்த ஊழியத்தை தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் எடுத்து அதிகமாய் பயன்படுத்தணும். நம்மளை கொண்டு தேவன் அநேக அற்புதங்களை செஞ்சுட்டு அது செய்யணும். அதுக்காக கூட நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். இன்னும் நம்ம ஜெபத்துல அதிகமாய் இந்த ஊழியத்துக்காக நம்ம தனிப்பட்ட முறையில ஜெபிச்சுக்கோங்க. ஆமென். நன்றி.